Welcome to OotyHerbs. நிறைய பேருக்கு அவங்களுடைய விதைப்பை வீக்காகிறனால அதிகமாக ஸ்பெர்ம் வந்து உற்பத்தி ஆகாமல் இருக்கும். அதில் முக்கியமாக அவங்க பார்க்கக்கூடிய வேலையும் ஒரு மெயினான ரோல் ப்ளே பண்ணுது. For example lorry, two wheelers, four wheelers drive பண்ணுறவங்க, அதே மாதிரி டெய்லரிங் பண்ணுறவங்க, அதிக நேரம் நின்று சூட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒருத்தர் கொடுக்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஃபீட்பேக் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ரிசல்ட்ஸ் அவருக்கு கிடச்சிருக்கு. அது என்னன்றதை நீங்களே கேளுங்க.
இப்போ தாங்க அந்த அந்த ஒரு எரெக்ஷன் எல்லாம் தெரியுது நல்லா.
ஓகே
அது எனக்கு நான் அதிகமாக ஒரு 13 14 வருஷமாக உக்காந்தே ஓட்டுற வேலை தான் பொக்லைன்னு.
Okay okay okay.
அதனால இது மாதிரி ஆயிடுச்சா என்னன்னு தெரில.
அதனால தான் இருக்கும். அது வேற, ஏன்னா வேற ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும்.
ஆ ஆ ஆ
மெயினாக அதிகமாக ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு வரும், இல்லை டயபெட்டிஸ் அதிகமாக இருந்தால் வரும், இல்லை இந்த மாதிரி டிரைவிங் பண்ணுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, டெய்லரிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஜேசிபி ஆப்ரேட்டர்ஸு, அந்த மாதிரி வரவங்களுக்கு வருது.
ம் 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 ம். ஆ ம் ம். சரி சரி.
ஆக்சுவலாக அந்த விதைப்பை இது பண்ணுறதுனால தான் அது. ஓகே, உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கு, சந்தோஷம் தான்.
ஆ ஆ. ஆமாம் சார், லைட்டாக இப்போ தான் தெரியுது.
சூப்பர்.
காலையில் எரெக்ஷன் நல்லா இருக்குது ஓரளவுக்கு. அந்த காலையில் சொல்கிற எரெக்ஷன் கொஞ்சம் அது ஃபஸ்ட்டெல்லாம் நிற்காது உடனே. எப்படின்னா அந்த விரைப்பே வந்து லைட்டாக இருக்கும், அப்படியே எந்திரிக்கும், அப்படியே அப்படியே டவுன் ஆகிடும் உடனே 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 தான்.
ம் ம். ஓகே ஓகே ஓகே
இப்போ கொஞ்சம் டைமிங் அப்படியே நிற்கிது.
ஓகே.
அது தெரியுதுன்னு எனக்கு மாற்றம் தெரியுது.
அப்போ நல்லா டெஸ்டோஸ்டரான் ஊறுதுன்னு அர்த்தம். நல்லா உங்களுக்கு அந்த ஹார்மோன்லாம் நார்மல் ஆகிட்டு வருதுன்னு அர்த்தம்.
ம் ம் ம்.
Very good. நல்லா அப்போ வந்து விதைப்பை கொஞ்சம் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
சரிங்க.